வணக்கம். யாவருக்கும் உரைப்போம் பதிவில் நாம அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் சிறப்புகளையும் அவர்களுடைய சிவ தொண்டுகளை பற்றியும் ரொம்ப ஆர்வமா மகிழ்வோடு தெரிஞ்சிட்டு வரோம் இல்லையா? அந்த வரிசையில இன்னைக்கு நாம பார்க்க போற நாயனார் யாருன்னா நமிநந்தி அடிகள். இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் சிவபெருமானுக்கு ஒவ்வொரு வகையில ஒப்பற்ற தொண்டு செய்து வந்தனர். ஒவ்வொருத்தரும் தங்களால இயன்றத உடல் உழைப்பாலையும் பொருள் உழைப்பாலையும் பக்தியாலையுமே சிவ தொண்டா செஞ்சுட்டு சிவ பெருமானை வேண்டின்னு வந்தாங்க. அதே மாதிரி இந்த நமிநந்தி அடிகள் என்ன பண்ணார் தெரியுமா? விளக்கு ஏத்துறதுக்கே ஒரு பெரிய போராட்டம் பண்ணாருங்க. என்னது விளக்கு ஏத்துறதுக்கு போராட்டமா? என்னங்க அதை போய் ஒரு பெரிய விஷயமா சொல்றீங்கன்னு நீங்க நினைக்காதீங்க. இவரோட இந்த வரலாறை பத்தி நாம உள்ள போய் பார்க்கும்போதுதான் அந்த ஒரு விளக்கு ஏத்துறதுக்கு அவர் எவ்வளவு போராடி இருக்கான்றது நமக்கு தெரியும். வாங்க நாம நமிநந்தி அடிகள் புராணத்தை கேட்க ஆரம்பிக்கலாம். இந்த நமிநந்தி அடிகள் வந்து சோழவள நாட்டுல திருவாரூருக்கு பக்கத்துல இருக்க ஒரு ஊர்ல பிறந்திருக்கார், அந்தணர் குலத்துல. அந்தணர் குலம் தழைத்தோங்க அவதரித்த இந்த நாயனார் வந்து சிவபெருமானிடம் மாறாத பக்தியும் சிவ கைங்கரியங்கள்ல இடைவிடாத ஈடுபாடும் கொண்டு செயல்பட்டு வந்தார். இவர் வந்து சின்ன வயசுல இருந்தே சிவபெருமான் மீது மிகவும் பக்தியோட அன்போட தூய்மையான எண்ணத்தோட வழிபட்டு வந்தார். திருவாரூர்ல இருக்க இந்த வான்மீகிநாதர் சொல்லுவோம் இல்லையா, அந்த தியாகராஜ பெருமான் அந்த கோவிலுக்கு போய் தினமும் சுவாமியை வழிபடுறது இவரோட வழக்கமா இருந்தது. தினமும் என்ன பண்ணுவாரு, வீட்டுல சிவ வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு அருகில் இருக்க அந்த திருவாரூருக்கு போய் தியாகேச பெருமானை வணங்குவார். அந்த தியாகேச பெருமான் கோவிலுக்குள்ள இன்னொரு ஒரு சின்ன கோவில், தனி கோயில் இருக்காம். அது என்ன கோயில்னா அறநெறி அப்பர் கோவிலாம். அந்த கோவில்ல மக்கள் எல்லாரும் வந்து விளக்கேற்றி வழிபடணும் அப்படின்ற ஆசையை அவருக்கு ஏற்பட்டது. அதை நாம எப்படியாவது செய்து முடிக்கணும்னு அவர் விரும்பினார். அதுக்காக என்ன பண்ணார்னா, இந்த அறநெறி அப்பர் கோயிலுக்கு மாலை வேளையில வழிபாடு செய்யறதுக்கு போயிட்டு அங்க வந்து திருவிளக்கு ஏத்துறதுக்கு நாம என்னெல்லாம் ஏற்பாடு பண்ணலாம் பக்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்றாரு. ஆனா விளக்கு ஏத்துறதுக்கு அவர் கையில நெய் இல்லை, எண்ணெய் இல்லை. ஆனா வீட்டுக்கு போய் எடுத்துன்னு வரலான்னு அவர் யோசிச்சாருன்னா வீட்டுக்கும் அவரால் டக்குன்னு போக முடியாது. ஏன்னா அவரோட ஊர் வந்து கொஞ்சம் தூரமா இருக்கு. தூரத்துல இருக்க ஊரு ஊர்ல இருந்து தான் இங்க வந்து தியாகேசரை வணங்கிட்டு இந்த அறநெறி அப்பருக்கு விளக்கேத்தணும்னு ஆசைப்படுறாரு இந்த நமிநந்தி அடிகள். இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு அவர் யோசிச்சுட்டே இருக்கிறச்சே, அந்த காலத்துல வந்து சமண சமயங்கள் வந்து பெருத்திருந்த காலம். இந்த சமணர்கள் கைதான் ஓங்கி இருந்தது. அப்போ என்ன ஆச்சுன்னா, இந்த சமணர்கள் வழக்கம் போல அவங்களோட விளையாட்ட ஆரம்பிச்சாங்க நமிநந்தி அடிகள் கிட்ட.
நமிநந்தி அடிகள் வந்து அறநெறி அப்பர் கோவிலுக்கு விளக்கேத்தணும்னு ஆசைப்படுறார். ஆனா அவர் வீட்டுக்கு போய் நெய் எடுத்துன்னு வந்து ஏத்துற அளவுக்கு அவர் வீடு அருகாமையில இல்ல, ரொம்ப தொலைவுல இருக்கு. இதனால என்ன பண்றாரு, இந்த திருவாரூர்ல இருக்க மக்கள் கிட்ட கேட்டா கொஞ்சம் உதவ மாட்டாங்களா, நெய் கொடுக்க மாட்டாங்களான்ற ஒரு நல்ல எண்ணத்துல பக்தியோட போய் அந்த திருவாரூர் வீட்டுல எல்லாம் போய் கேட்கிறாரு மக்கள் கிட்ட. ஆனா அங்க பெரும்பாலும் வசித்து வந்தவர்கள் வந்து சமணர்கள் தான். அதுதான் ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட். பாவம் அது வந்து இவர் உணரல, அவங்க கண்டிப்பா சுவாமிக்குன்னா கொடுப்பாங்கன்னு நினைச்சுன்னு தான் போய் கேட்கிறாரு. நான் கோவில்ல அறநெறி அப்பருக்கு விளக்கேத்தனா கொஞ்சம் நெய் இருந்தா தரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆனா அந்த சமணர்கள்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு மட்டும் விட்டுருக்கலாம். ஆனா அவங்களோட அகந்தை என்ன பண்றாங்க தெரியுமா? என்ன உங்க சிவபெருமான் தான் கையிலேயே தீச்சட்டி வச்சிருக்காரே, அவருக்கு எதுக்கு விளக்கு? அவருக்கு நெய்யில தான் விளக்கு ஏத்தணுமா என்ன? ஏன் தண்ணி ஊத்தி ஏத்தனா அந்த விளக்கு எரியாதா அப்படின்னு சொல்லி ஏளனமா பேசுறாங்க. இதை கேட்டதும் அப்படியே நமிநந்தி அடிகள் மிகுந்த வருத்தத்துக்கு உட்படுறார். இறைவா, உன்னை கேலி செய்தவர்கள் முன்னால என்னை இன்னும் வாழ வச்சுட்டு இருக்கியே, உன்னை தரக்குறைவா உன் மகிமையை பேசுறாங்களே, அந்த வார்த்தைகளை என் காதால கேட்க வச்சிட்டியே, நான் பண்ண மகா பாவம் இல்ல இதெல்லாம் நான் கேட்கறதுக்கு, தயவு செய்து என்னை உங்க திருவடியில சேர்த்துக்கோங்க, என்னை மன்னிச்சிடுங்க, உங்களுக்கு என்னால விளக்கு கூட ஏத்த முடியல, இந்த மாதிரி கெட்ட பேச்சு பேசுறவங்க முன்னாடி, இந்த சமணர்கள் முன்னாடி என்ன நிக்க வச்சிட்டீங்களே, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறார். உடனே வானத்துல ஒரு அசிரீரி கேக்குது. நமிநந்தி, கவலைப்படாத, உன்னை கேலி செஞ்சவங்க விருப்பத்தை நீ நிறைவேற்றி வை. அவர்கள் சொன்னது போலவே என் கோவிலுக்கு பக்கத்துல இருக்க குளத்துலேருந்து தண்ணி கொண்டு வந்து விளக்கெல்லாம் ஏத்து, விளக்கு எரியும் அப்படின்னு சொல்லி அந்த குரல் நின்னு போயிடுது. இந்த குரலை கேட்டதும் சந்தோஷம் அடைகிறார் நமிநந்தி அடிகள் நாயனார். ஆஹா, சாக்ஷாத் அந்த மகாதேவர் தானே நமக்கு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தோட அந்த திருக்குளத்துக்கு ஓடி போய் நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயன் என்ற திரு ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சரித்தபடியே திருக்குளத்து நீரை எல்லாம் குடங்குடமா எடுத்துன்னு வர்றார். கடகட கடகடன் எல்லா இடத்துலயும் அகலெல்லாம் வைக்கிறார், திரிய போடுறார், நல்லா நிமிட்டி விட்டு இந்த நீரை எல்லாத்தையும் எல்லா அகல்லையும் விடுறார். விட்டுட்டு விளக்க ஏத்துறாரு. ஏத்தினா எப்படி இருக்கு? அதிசயிலும் அதிசயம், ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். விளக்கெல்லாம் அப்படியே பிரகாசத்தோட ஜெகஜோதியா எரியறது, கோவிலே அப்படியே தீப ஒளியில அப்படியே மிளிருது. இதெல்லாம் சமணர்கள் பார்த்துட்டு அப்படியே வாய் அடைச்சி போய் நிக்கிறாங்க. இவரோட கண்ணுல அந்த பக்தி பரவசமும் ஆனந்த கண்ணீரும் இந்த சந்தோஷமும் விளக்கெரியறத பார்த்துட்டு ஊர் மக்கள் எல்லாம் அப்படியே பிரமிச்சு போய் நிக்கிறாங்க. ஆனா சமணர்களுக்கு எல்லாருக்கும் மட்டும் பெரிய பல்பா சிவபெருமான் மூலமா இந்த நமிநந்தி அடிகள் கொடுத்துட்டார். இப்போ அடுத்து நமிநந்தி அடிகள் என்ன செய்ய போறார் தெரியுமா? சிவ வழிபாட்டை முடிச்சுட்டு தன்னோட இருப்பிடத்துக்கு போறார். அங்க என்ன நடக்க போகுதுன்னா, ராஜா வரார்.
நமிநந்தி அடிகளோட சிறப்பை புகழ இந்த இறைவனோட திருவிளையாடல் மூலயமா இந்த விளக்கெல்லாம் எரிஞ்சது இல்லையா தண்ணியில, அதெல்லாம் கேள்விப்பட்டு சோழ மன்னனே வரார் நமிநந்திகள் கிட்ட வந்து அவருக்கு என்ன ஒரு பதவி கொடுக்குறார், இந்த தியாகராஜர் கோவிலுக்கு வந்து நீங்க தான் பொறுப்பாளர்ன்ற பதவி கொடுக்குறார். கொடுத்துட்டு ஏகப்பட்ட பொற்காசுகள் நவரத்னங்கள் எல்லாத்தையும் கோவிலுக்காக அவர்கிட்ட பொறுப்புல கொடுக்குறாரு. கொடுத்து இதை வச்சு நீங்க சுவாமிக்கு எல்லா கைங்கரியங்களும் செய்யுங்கன்னு சொல்றாரு. அதன்படியே இந்த நமிநந்தி அடிகளும் மிகுந்த பக்தியோடவும் ஒழுக்கமாகவும் சுவாமிக்கு பல பெருவிழாக்கள்லாம் எடுக்கிறாரு. எல்லாம் சந்தோஷமா வழிபடுறாங்க ஊர் மக்களே. எல்லாம் சுவாமிலாம் வீதி உலா ஒவ்வொரு ஃபங்க்ஷன்லயும் உற்சவத்துக்கும் வெளில வர்றாரு. எல்லாரும் ஜாதி மதம் மேதம் இல்லாம திருவாரூரே களை கட்டுது. இவர் அவ்வளோ சிறப்பா கோவிலை வந்து உம் வளர்த்துன்னு வர்றார். சுவாமியோட புகழை எங்கெங்கும் பரவ செய்றார். இந்த மாதிரி இருக்கிறச்சே திருவாரூர்ல வந்து ஒரு பங்குனி மாசத்துல உற்சவெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்துட்டு ஆஹ் மனைவி கிட்ட சொல்றாரு, நான் வந்து திரும்ப குளிக்கணும், குளிச்சுட்டாதான் திருப்பி சிவ பூஜை பண்ண முடியும். ஏன்னா பலதரப்பட்டவங்களும் அங்க கோ கோவில்ல சுவாமி பார்க்கெல்லாம் வந்தாங்க, நான் எப்படி ஆஹ் பூஜை பண்ணணும்னா சுத்தமா தானே இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு ஆனா அவரால் வாய் சொல்லுது பூஜை பண்ணணும்னு, ஆனா அவர் உடம்பு காலையிலேருந்து வேலை பார்த்ததால இந்த சுவாமி கூட அவரால் உடம்பு ஒத்துழைக்கல, அதனால தூங்கிடுறாரு அப்படியே திண்ணையிலேயே படுத்து. அப்போ கனவுல யார் தெரியுமா வரா? சிவபெருமான் வரார். என்ன தெரியுமா அறிவுறுத்துறார் இந்த நமிநந்தி அடிகளுக்கு? நமிநந்தியே, இந்த ஊர்ல இருக்க ஒவ்வொருத்தரும் சிவகணங்கள் தான், திருவாரூர்ல பிறந்த அனைவருமே சிவகணங்கள் தான், அதனால நீங்க நினைக்கிறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. உடனே கண் விழிச்சு பாக்குறாரு. பார்த்துட்டு கோவிலுக்கு கடகடகடன்னு குளிச்சுட்டு போறாரு. போனா போற வழி எங்கும் அந்த திருவாரூர்ல இருக்க மக்கள் எல்லாருமே இந்த நமிநந்தி கண்களுக்கு வந்து சிவகணங்களாவே தெரியுறாங்க. சுவாமி ராத்திரி கனவுல சொன்னது போல யாரை பார்த்தாலும் இவர் என்ன பண்றாரு, சாஷ்டாங்கமா ரோடா இருந்தாலும் காடா இருந்தாலும் மண்ணா இருந்தாலும் தண்ணியா இருந்தாலும் நமஸ்காரம் பண்ணி பண்ணி எழுந்துக்கிறார். ஒவ்வொருத்தரையும் பார்க்கும் போதெல்லாம் ஒவ்வொரு சிவகணமா தெரியுறாங்க இவரோட கண்களுக்கு. அப்புறம் இத மாதிரி சுவாமிய எல்லாரையும் வணங்கிட்டு சுவாமியெல்லாம் வணங்கிட்டு கோவிலை விட்டு வெளில வர்றார். பார்த்தா எல்லாரும் நார்மல் மக்களா மாறிடுறாங்க. அவர் கண்ணுக்கு இப்போ எல்லாருமே சாதாரணமா தான் தெரியுறாங்க. உடனே சில வினாடிகள்ல இறைவன் எவ்வளவு பெரிய பாடத்தை நமக்கு புகற்றி விட்டார். இனிமே நாம வந்து நம்மளோட அறியாமையை நீக்கிட்டு எல்லாரும் சமம் தான் அப்படின்றத சிவபெருமான் நமக்கு உணர்த்தி விட்டாரே அப்படின்னு சொல்லி சிவனோட இந்த திருவிளையாடலை நினைச்சு சந்தோஷப்பட்டு இறைவனுக்கு நன்றி சொல்லிட்டு கணவனும் மனைவியும் இந்த திருவாரூர்ல தியாகேசர் கோவில்ல பல சிவப்பணிகள் சிவத்தொண்டுகள்லாம் செஞ்சுட்டு இறுதியில தியாகேசரோட திருவடி நிழல்ல சேர்ந்துடுறாங்க. இதுதான் நமிநந்தி அடிகளின் வரலாறு. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் ஈசா போற்றி. நன்றி.